ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maya வந்து ஒரு ட்வீட் வந்து ட்விட்டரில் வந்து ஒரு ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன ட்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயாவோட ஸ்குவாடுக்கு வந்து ரொம்பவுமே thank you, அதே போல் லவ் you all அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் Maya வந்து எனக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எனக்கு நான் வந்து என்ன தான் சண்டை போட்டாலும் எனக்கு வந்து வெளியே இருந்து காட்டின அன்பு மக்களுக்கு எல்லாருக்குமே நன்றி அப்படிங்கிற அன்பில் மழையில நீங்கள் என்ன நனைய வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து Maya வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் மாயாவுக்கு வந்து உங்களோட லவ்வுக்காக நான் திரும்ப என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெரியல, என்னோட கைமாறா நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணு, அந்த நூற்றி அஞ்சு நாட்கள் நான் உள்ளே இருந்ததை நான் வந்து என்னோட மறுநாள் படுக்கையில் நான் வந்து மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி Maya சொல்லியிருக்காங்க. இனிமேல் நான் வந்து உங்களுக்காக தான் வெளியே போய் வந்து வேலையெல்லாம் பார்க்க போகிறேன், எல்லாம் உங்களால் தான், உங்களோட அன்புக்காக தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையுமே வந்து Maya ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போல் நான் உள்ளே இருந்ததுக்காக வந்து நீங்கள் நிறையா பேர் கூட வந்து சண்டைலாம் போட்டிருப்பீங்க, அதுக்கு நான் கடைசி வரைக்கும் நன்றியோட இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தையுமே வந்து Maya வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. அதே போல் எனக்கு ஒரே ஒரு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ரசிகர்களாகிய நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா என்னை மட்டும்தான் நீங்கள் ரசிக்கணும், மற்றவங்கள நீங்கள் ரசித்தாலும் பரவாயில்லை, பட் வேறு ஒருத்தரை நீங்கள் வந்து தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட வெறுப்பை காட்டாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னை வெறுக்கிறவங்களா இருந்தால் கூட அவங்கள வெறுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேணும்னா நீங்கள் அவங்கள காதலிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் Maya வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே வந்து தன்னோட ரசிகர்களுக்காக வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா archana ஜெயிச்சது வந்து சரியில்லை அப்படின்ட்டு கதறிக்கிட்டு இருக்க அவங்களோட ஃபேன்ஸுக்காக தான் இந்த ட்வீட்டை வந்து மேக்ஸிமம் வந்து Maya ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் இன்னொரு டைலாக்கும் போட்டிருக்காங்க. என்னன்னா, போட்டுவார் போட்டட்டும், தூற்றுவார் தூட்டட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்குமே வந்து Maya வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது ஏமா போட்டது எல்லாமே நீ தானம்மா, நீ தான் மிகப்பெரிய அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உன்னோட பேர் இமேஜ் எல்லாத்தையுமே நீ தான் ஸ்பாயில் பண்ணிக்கிட்ட, தேவையில்லாமல் ஒரு பொண்ணை வந்து டார்கெட் பண்ணி கடைசியில் அந்த பொண்ணையே நீ ஜெயிக்க வச்சுட்ட, எல்லாம் உன்னால் தான், உன்னோட வாயால் தான் இது எல்லாமே வந்து அந்த பொண்ணுக்கு ஈஸியாக வெற்றிங்கிறது கிடச்சிருக்கு மேக்ஸிமம் archana வுக்கு வந்து. மற்றபடி archana வை சொல்ல போனோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு டாஸ்காக இருக்கட்டும் எதுலேயும் அந்தளவுக்கு பெருசாக ஒரு விஷயம் இல்லை. மக்கள்கிட்ட வந்து இவ்வளோ பெரிய ஒரு சிம்பதி உண்டாக காரணம் மாயாவும் அவங்களோட கேங்கும் அவங்கள வந்து ரொம்ப புல்லிங் பண்ணனால ஒரு விஷயத்தினால மட்டும்தான் வந்து archana அப்படிங்கிற ஒரு நபர் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து முக்கிய பங்கு வகித்ததே வந்து Maya தான். Maya தான் archana ஜெயிச்சதுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்துக்கள். அதுக்கப்புறம் Maya பார்த்தீங்கன்னா அவங்களோட மொத்த ரசிகர்களுக்குமே வந்து ஒரு வேண்டுகோளுமே வச்சிருக்காங்க. நான் கண்டிப்பாக வந்து அடுத்த வேலையை பார்க்க போகிறேன், அதுக்கப்புறமா வந்து பிக் ஸ்க்ரீனில் உங்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போதே இந்த ட்வீட் வந்து Maya ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். அதே போல் மற்ற நபர்களுக்குமே வந்து யாரும் என்ன திட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து Maya வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மாயாவோட இந்த ட்வீட்டை பற்றி? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.